Jayam Ravi நடிச்சு வெளியான siren படத்தோட review தான் பார்க்க போறோம். முதல்ல அந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்துடலாம். ஹீரோவோட ஒய்ஃபை கொடூரமான முறையில கொலை பண்றாங்க. அந்த கொலையை நீ தான் பண்ணணும்னு ஹீரோக்கு ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. 15 வருஷம் ஆகுது. இப்ப ஹீரோ ஒரு 10 நாள் வீட்டுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரலாம். பரவாயில்ல, 10 நாளைக்கு ஜெயில இருந்து வெளியே வராரு ஹீரோ. இவர் வெளியே வந்து உண்மையிலுமே இவர் ஒய்ஃபை கொன்னவங்களை தேடி கொலை பண்ணாரா இல்லையா, இவருக்கான பின்னணி கதை என்னன்றத அந்த படத்தோட மொத்த கதை. முதல்ல இந்த படத்துல இருக்க பாசிட்டிவ்ஸை பத்தி பார்த்துடலாம். ஹீரோவோட ஆக்டிங் சூப்பரா இருந்துச்சு. இந்த படத்தோட ரெண்டாவது ஹீரோவா Keerthi Suresh நடிச்சிருக்காங்க. இந்த கதையில ஒரு முக்கியமான ரோல் அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அதை சூப்பரா பண்ணியிருந்தாங்க. Yogi Babu காமெடினால எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்த படத்துல அப்படி இல்லாம சில இடத்துல அவர் காமெடியை வச்சு நம்மள சிரிக்க வச்சிருப்பாரு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் சூப்பரா இருந்துச்சு. சில இடங்கள்ல படம் சுவாரஸ்யமா இருந்துச்சு. அந்த சுவாரஸ்யத்துல ஒரு பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனை என்னன்னா, படம் இங்க ஆரம்பிச்சு இங்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயமே இந்த படத்துல கிடையாது. ஒரே ஒரு கதையில பல கிளை கதைகள் இருக்கு. அந்த கிளை கதைகள் எல்லாமே நம்மள குழப்பற மாதிரியான கிளை கதைகளை தான் ஸ்கிரீன் பிளே பண்ணியிருக்காங்க. படத்தோட ஆரம்பத்துல ஒரு பொண்ணு தன்னோட அப்பாவை வெறுக்கிற மாதிரியான சீன் எல்லாமே இருக்கும். அதை வச்சுதான் இந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவாங்கன்னு பார்த்தா அப்புறம் படம் வேற மாதிரி பிளே ஆகும். படம் வேற மாதிரி பிளே ஆகும் போது அந்த சீன் எதுக்குன்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. இதே மாதிரி ஹீரோக்கான பிளாஷ்பேக், சில ஜெயில் சீனு, இந்த மாதிரி நிறைய பக்கம் ஸ்கிரீன் பிளே டிராவல் ஆகும். போலீஸ் விசாரிக்கிற சீன் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரியான சீனை அதிகப்படுத்தி படத்தை இன்னுமே சுவாரஸ்யமா கொண்டு போயிருக்கலாம். கடைசியில பழி வாங்குற கதையை அந்த படத்தை கொண்டு போய் முடிச்சிட்டாங்க. படத்தோட ஆரம்பம் நல்லா இருந்துச்சு, படத்தோட முடிவு நல்லா இல்ல. இதுதான் siren.